Rosuvastatin இரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் கொழுப்பு அளவை குறைக்கிறது. இது இரத்த நாளங்கள் அடைக்கப்படுவதை தடுக்கிறது மற்றும் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. நீங்கள் இந்த மருந்தை உணவுடன் அல்லது இல்லாமல் எடுத்துக் கொள்ளலாம். சில பொதுவான பக்க விளைவுகள் பின்வருவனவற்றை உள்ளடக்கும். லேசான தசை வலி அல்லது பலவீனம் அல்லது சோர்வாக உணர்தல், வயிற்று வலி, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்ற வயிற்று பிரச்சினைகள், அல்லது தலைவலி, மூட்டுவலி அல்லது முதுகுவலி. மிகவும் அரிதாக இந்த மருந்து தசை பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். அறிகுறிகளில் பின்வருவன அடங்கும். விளக்கப்படாத, நீங்காத கடுமையான தசை வலி, தசை பலவீனம் அல்லது உடல் முழுவதும் பிடிப்பு, அல்லது அடர் பழுப்பு நிற சிறுநீர். மற்றொரு அரிய பக்க விளைவு என்னவென்றால், இது கல்லீரல் பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். அறிகுறிகளில் பின்வருவன அடங்கும். அடர் பழுப்பு நிற சிறுநீர், வெளிர் நிற மலம், குமட்டல், வாந்தி அல்லது பசியின்மை, அல்லது தோல் அல்லது கண்கள் மஞ்சள் நிறமாகுதல். இந்த அறிகுறிகள் ஏதேனும் தென்பட்டால் இந்த மருந்தை நிறுத்திவிட்டு உடனடியாக மருத்துவரை அணுகவும்.